Christmas Eve Santa எங்கிருந்து வந்தார்? கிறிஸ்துமஸ் ஈவ் சுவாரஸ்ய தகவல்கள். கிறிஸ்துமஸ் ஈவ் என்பது டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி கொண்டாடும் ஒரு சிறப்பு நாள். இது கிறிஸ்துமஸ் தினத்திற்கு முந்தைய நாளாகும். இது கிறிஸ்து பிறப்பை கொண்டாடும் விழாவின் தொடக்கமாக கருதப்படுகிறது. கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் சாண்டா கிளாஸ் இல்லாமல் நடைபெறாது. சாண்டா எங்கிருந்து வந்தார்? சாண்டாவின் தோற்றம் நாலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த செயின்ட் நிக்கோலஸ் என்ற கிறிஸ்து பிஷப்புடன் தொடர்புடையது. அவர் இன்றைய துருக்கி நாட்டில் உள்ள மைரா என்ற இடத்தில் பிறந்தவர். ஏழைகளுக்கு ரகசியமாக பரிசுகள் கொடுத்ததால் பிரபலமானவர். இந்த பாரம்பரியம் டச்சு மொழியில் சின்டர் கிளாஸ் ஆக உருமாறி அமெரிக்காவில் சாண்டா கிளாஸ் ஆனது. பத்தொன்பதாவது நூற்றாண்டில் கொக்கோ கோலா விளம்பரங்கள் சாண்டாவின் சிவப்பு உடை மற்றும் உருவத்தை உலகளவில் கொண்டு சேர்த்தன. கிறிஸ்து உண்மையில் டிசம்பர் இருபத்தி ஐந்தில் பிறக்கவில்லை. இந்த தேதி ரோமானியர்களின் சாட்டர்னேலியா போன்ற பேகன் விழாக்களுடன் இணைக்கப்பட்டது. கிறிஸ்துவத்தை பரப்புவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. கிறிஸ்துமஸ் மரத்தின் தோற்றம் ஜெர்மனியில் பதினாறாம் நூற்றாண்டில் தொடங்கியது. முதலில் ஆப்பிள்கள், நட்ஸ் போன்ற உண்ணக்கூடிய அலங்காரங்களுடன் இருந்தது. உக்ரைனில் சிலந்தி வலைகளை மரத்தில் வைத்து நல்ல அதிர்ஷ்டத்தை வேண்டுவது ஒரு பாரம்பரியமாகும். ஜிங்கிள் பெல்ஸ் பாடல் இது முதலில் கிறிஸ்துமஸ்க்காக இல்லை, ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழில் thanks giving தினத்திற்காக எழுதப்பட்டது. மத்திய ஐரோப்பாவில் பதிமூணாம் நூற்றாண்டில் எக்னாக் வரலாறு தொடங்கியது. பால், முட்டை, ஆல்கஹால் கலந்த பானம். ஆனால் அதன் தோற்றம் இன்னும் மர்மமாகவே உள்ளது. இந்த தகவல்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையின் வரலாறு மற்றும் கலாச்சார அம்சங்கள் வெளிப்படுத்துகின்றன. இது அனைத்தும் அறிந்து கிறிஸ்துமஸ் தினத்தை இன்னும் சுவாரஸ்யமாக இந்த வருடம் கொண்டாடுங்கள்.